மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்று பேசிய திமுக இந்த 2 லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு கடன் எப்படி வந்தது? ஒரு ஆண்டு ஒன்றுக்கு 2 லட்சம் கோடி ரூபாயை டெல்லி ஏகாதிபத்தியம் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கிற வங்கிகள், இன்சூரன்ஸ் நிறுவனங்கள், ரயில்வே, தந்தி, தொலைக்காட்சி அனைத்து நிறுவனங்களும் தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்திலே வேர்வையிலே உபரியாக குவிந்து கிடக்கிற பணம். அப்படி நம்முடைய வரி பணம், நம்முடைய வங்கி சேமிப்பு வங்கிகளிலே இருக்கிறது. அந்த பணத்தை எடுத்தார். நம்முடைய பணத்தை எடுத்து நம்முடைய மக்களுக்கு தண்ணீர் அளிப்பதற்கு தடையாக இருக்கிற கபடியை உடைக்க முற்பட்டார். இது கொள்ளை அல்ல தலைவர்களே, கொள்ளை அல்ல, அதிகார உரிமை. தயவு செய்து தோழர் தமிழரசனை கொள்ளைக்காரர் என்று இனிமேல் மறந்து வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். கொள்ளைக்காரன் என்பவன் தன்னுடைய சொந்த நலனுக்காக, குடும்ப நலனுக்காக, தன்னுடைய உற்றார் உறவினர்களுக்காக வழிப்பறியிலே ஒரு மனிதன் வைத்திருக்கிற பணத்தை, ஒரு கூட்டம் கொண்டு வருகிற பணத்தை வழியிலே பறித்தெடுக்கிறவனுக்கு பெயர் வழிப்பறி கொள்ளைக்காரன் என்று பெயர். அமெரிக்க, ஐரோப்பிய ஏகாதிபத்தியங்கள் இந்தியாவுடைய இயற்கை வளத்தை சுரண்ட வருகிற ஒரு பெயருக்கு கொள்ளை என்று பெயர். நம்முடைய சேமிப்பு, நம்முடைய பணம், நம்முடைய மண்ணை, மொழியை, நாட்டை, வளத்தை பாதுகாப்பதற்காக நம்முடைய வங்கியில இருந்த பணத்தை எடுத்தார். இங்கே இருக்கிற 5 பேரில் தோழர் அன்பழகன், ஜெகநாதன், பழனிவேல் 3 பேர் எந்த வீட்டில் 6 மாதம் தங்கி நடவு நட்டு கருதறுத்து கூலியாக இருந்து வேலை செய்து தலைமறை வாழ்க்கையை நடத்தினார்களோ அந்த வீட்டில் நான் திருமணம் செய்தவன். பத்துத்தாக்கு புதுக்கோட்டை மாவட்டம் என்ற கிராமத்தில் என்னுடைய மாமியார் வீட்டில், அதுக்கு பிறகு நான் திருமணம் செய்கிறேன். அந்த வீட்டில் தங்கியிருந்தவர்கள். அத்தனை இந்த உறவு தமிழ்நாடு விடுதலை படைக்கும் எனக்குமான உறவு. பின்னால் தோழர் தமிழரசன் உளவுப்படையால் திட்டமிட்டு கொல்லப்பட்டதற்கு பிறகு அழிந்து விடவில்லை. தமிழ்நாடு விடுதலை படை இருந்தது. நெய்வேலியில் இருந்து மின்சாரத்தை எடுத்துச் செல்லாதே, கொடுக்காதே என்று பல்வேறு கட்சிகள் தீர்மானம் போட்டார், நடந்தார், ஆர்ப்பாட்டம் நடத்தினார். ஆனால் நெய்வேலி மின்சாரம் எடுத்துச் செல்லுகிற அந்த மின்சார கேரிடாரை கிரிட்டை குண்டு வைத்து துளைத்து 3 நாட்கள் பெங்களூரை இருட்டாக்கியவர்கள் தோழர் தமிழரசுடைய வழிவந்த தமிழ்நாடு விடுதலை படை. அவர்கள் வெகுஜன போராட்டம் நடத்தவில்லையா? பெண்ணாடத்திலே.